நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஃப்சீர் சூரத்துல் பகரா ஆயத் எட்டிலிருந்து பத்து வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமின மற்றும் இருந்து, அன்னாசி மக்கள், மன் யாரெல்லாம், யகூலு சொல்கிறார்கள், ஆமன்னா நாம் நம்புகிறோம், பில்லாஹி அல்லாஹ்வை, வபில் யௌமி மற்றும் நாளை, அல் ஆஹிரி மறுமை, வமாஹும் மற்றும் அல்ல அவர்கள், பிமுமினீன் இறை நம்பிக்கை கொண்டவர்கள். மக்களில் சிலர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அல்ல. யுஹாதிஊன அவர்கள் ஏமாற்றுகிறார்கள், அல்லாஹ் அல்லாவை, வல்லதீன இன்னும் எவர்கள், ஆமனு நம்பிக்கை கொண்டார்களோ, வமா மற்றும் இல்லை, யஹ்தஊன அவர்கள் வஞ்சிக்கிறார்கள், இல்லா ஆனால், அன்ஃபுசஹும் தங்களையே, வமா மேலும் இல்லை, யஷ்உரூன் அவர்கள் உணர்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வையும் முஃமீன்களையும் ஏமாற்றுகிறார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இதை அவர்களால் உணரவும் முடியவில்லை. ஃபீ குலூபிஹிம் அவர்கள் இதயங்களின் உள்ளே, மரதுன் ஒரு நோய் இருக்கிறது. ஃபஸாதஹுமு அதிகமாக்கினான் அவர்களுக்கு, அல்லாஹு அல்லாஹ், மரதன் நோயை, வலஹும் மேலும் அவர்களுக்கு, அஸாபுன் தண்டனை, அலீமுன் வலிமிகுந்த, பிமா இத்துடன், கானு இருந்தார்கள் அவர்கள், யக்திபூன் பொய் சொல்கின்றவர்கள். அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோய் உள்ளது. அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கிவிட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினாலும் அவர்களுக்கு வலி மிகுந்த தண்டனை உண்டு.
وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. சிலர் சொல்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வையும் ஆகிரத் மறுமை நாளையும் நம்புகிறோம் என்று. ஆனால் அவர்கள் நம்பவில்லை. அவர்கள் முஃமின் அல்ல. இந்த சூரத்தில் முதல் ஐந்து ஆயத்துகள் முஃமீனும் முத்தகீனையும் பற்றி அல்லாஹ் சொன்னான். பிறகு ஆறாவது ஏழாவது ஆயத்துகளில் மக்காவின் குஃபார்களை பற்றி கூறினான். இப்போது முனாஃபிகீன்களை பற்றி விவரிக்கின்றான். இந்த குறிப்பிட்டவர்கள் முழுமையாக ஈமான் கொள்ளவும் முடியாமல் வெளிப்படையாக எதிர்க்கவும் முடியாமல் நடுவில் மாட்டிக்கொண்டவர்கள். வெறும் பேச்சுக்கு நாங்கள் அல்லாவையும் மறுமையையும் நம்புகிறோம் என்று சொல்பவர்கள். ஈமான் என்பதன் பரிபூர்ண அர்த்தம், டெஃபினிஷன் என்ன? இதயத்தில் உறுதிப்படுத்துவது, நாவினால் ஒப்புக்கொள்வது, செயல் மூலம் வெளிப்படுத்துவது. இந்த மூன்று விஷயங்களில் ஒன்று கூட இல்லை என்றால் கூட நீங்கள் முஃமினாக முடியாது, வாய்ப்பே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈமானை நாவினால் மட்டுமே சொல்லி இதயத்தால் ஒப்புக்கொள்ளாதவர்களே, முஸ்லிம்களின் கண்ணியத்தையும் மரியாதையையும் அவதூறாக பேசி அவமதிக்காதீர்கள். அப்படி செய்பவர்களின் கண்ணியத்தையும் மரியாதையையும் அல்லாஹ் அவமதித்து அவனை அவனுடைய சொந்த வீட்டிற்குள்ளேயே அவமானப்படுத்தி விடுவான். மக்காவில் முனாஃபிக் யாரும் இருக்கவில்லை. தாங்கள் காஃபிர்கள் என்று வெளிப்படையாக சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த பின்பும் கூட மதீனாவில் முனாஃபிக்குகள் இருக்கவில்லை. மதீனாவில் ஆரம்ப கட்டத்தில் முஸ்லிம்கள் இன்னும் பயப்படத்தகுந்த அளவுக்கு வலிமையானவர்களாக இல்லாததால் யாரும் முனாஃபிக்காக இருக்கவில்லை. அதன் பிறகு விரைவில் பத்ர் போர் நடந்தது. அல்லாஹ் இஸ்லாத்திற்கும் அதன் மக்களுக்கும் வெற்றியை கொடுத்தான். போரில் மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் எழுபது அடிமைகள் கைப்பற்றப்பட்டன. அப்போதுதான் முனாஃபிக்கீன்கள் உருவானார்கள். இஸ்லாமை ஒப்புக்கொண்டால் நமக்கு நல்ல லாபம் அடைய முடியும் என்று தெரிந்தது. சிலர் தங்கள் உயிரையையும் செல்வத்தையும் காப்பாற்றிக் கொள்ளவும், சிலர் இப்படி போரில் கிடைக்கும் பொருள்களையோ அடிமைகளையோ பெறுவதற்காகவும், சிலர் முஸ்லிம்களின் வலிமையை பார்த்து அவர்கள் மேலுள்ள பயத்தினாலும் நாவினால் மட்டும் தங்களை முஃமீன் என்று சொல்லிக் கொண்டார்கள். இதனால் அல்லாஹ் முனாஃபிக்கீன்களின் பண்புகளை பற்றிய வெளிப்பாடுகள் மதீனாவில் வெளிப்படுத்தினான். முனாஃபிக்கீன்கள் ஈமானை வெளிப்புறமாக காட்டி நம்பிக்கையின்மையை மறைக்கிறார்கள். முஃமின்களே, அவர்களின் வெளிப்புற தோற்றத்தை பார்த்து ஏமாறாதீர்கள். இது போன்ற நடத்தை சில முஃமின்களை ஏமாற்றுவது போலவே அல்லாஹ்வையும் ஏமாற்றும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். முனாஃபிக்கீன்கள் இந்த நடத்தையால் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறினான். இருப்பினும் அவர்கள் இந்த உண்மையை அறியாமல் இருக்கிறார்கள்.
நஃபகா என்றால் இரண்டு வெளியேறும் வழிகளை கொண்ட சுரங்கப்பாதை என்று அர்த்தம். முனாஃபிக் வஞ்சகமானவன். அவனுக்கு இருமுகங்கள் உண்டு. அவன் தன் நாக்கால் ஒப்புக்கொள்கிறான், ஆனால் அதை தன் இதயத்தாலும் செயல்களாலும் எதிர்க்கிறான். அவன் தூங்கச் செல்லும் நிலையில் இருந்து வேறுபட்ட நிலையில் விழிக்கிறான். அவன் எழுந்திருக்கும் நிலையில் இருந்து வேறுபட்ட நிலையில் தூங்கச் செல்கிறான். காற்று வீசும் போதெல்லாம் நகரும் ஒரு கப்பலைப் போல அவன் தன் மனதை மாற்றிக்கொள்கிறான். அரபு மொழியில் நாஃபகா என்றால் காட்டெலி என்று அர்த்தம். இது வீடு கட்டும் போது வெளியேறுவதற்கு ஒரு வழியல்ல, இரண்டு மூன்று வழிகளை வெளியேறுவதற்கு வைத்திருக்கும். ஏதும் ஆபத்தென்றால் வேறொரு வழியால் தப்பிச் சென்றுவிடும். முனாஃபிக்கும் இதே போன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறான். பின் அல்லாவிடமிருந்து கடினமான கட்டளை வந்துவிட்டால் பின்வாங்கி தப்பிச் சென்று விடுகிறான். நிஃபாக் என்றால் என்ன? நாவினால் ஈமான் கொள்வது, ஆனால் மனதில் குஃப்ரை மறைப்பது. ஹுசைஃபா பின் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முனாஃபிக் பற்றி விவரித்த போது சொன்னார்கள், முனாஃபிக் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வான், ஆனால் அமல் செய்ய மாட்டான். நிஃபாக் இரண்டு வகையாகும். அதில் முதலாவது வகை, அவன் மனதில் துளியும் நம்பிக்கை இல்லை, இதயம் அழுகி போய்விட்டது, வெறும் மேலோட்டமாக தன்னை முஃமீன் என்று காமித்துக் கொள்வான். இதுதான் உண்மையான நிஃபாக். இது மிகவும் பயங்கரமானது மற்றும் இதன் முடிவும் கூட மிகவும் பயங்கரமாக இருக்கும். இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்வலி மினன் நாரி வலன் தஜித லஹும் நசீரா. நிச்சயமாக நயவஞ்சகர்கள் நரகத்தின் மிக கீழான ஆழத்தில் இருப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்பவரை நீர் ஒருபோதும் காண மாட்டீர். சூரத்துன் நிசா நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆயத். மனதால் செய்யும் நிஃபாக், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த ஷரீஅத்தில் சிலதை நம்பாமல் இருப்பது மற்றும் அதை ஏற்றுக்கொள்ளாதது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுப்பது, அவர் கொண்டு வந்த ஷரீஅத்தை வெறுப்பது, இஸ்லாத்திற்கு ஏற்படும் சேதத்தின் மீது மகிழ்ச்சி அடைவது, இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு கிடைத்த வெற்றியில் சந்தோஷப்படுவது, இவை மனதளவில் செய்யப்படும் நிஃபாக். இதை நிஃபாக் அல் அக்பர் என்றும் சொல்லலாம். இரண்டாவது வகை அமலால், அதாவது செய்கையினால் செய்யும் நிஃபாக். இது நிஃபாக் அல் அஸ்கராகும். இது ஒருவரை இஸ்லாத்தில் இருந்து வெளியேற்றாது, ஆனால் இது மிகவும் பயங்கரமான பாவங்களாகும். இவை என்னவென்றால், ஒருவர் தன்னை மிகவும் நல்லவர் வல்லவர் என்று உலகத்துக்கு காட்டுவது, ஆனால் மனதளவில் அவர் அப்படியல்ல. உண்மையான ஈமான் கொண்டவன் நல்லதை செய்யும் போது மனதும் சேர்ந்தே அந்த செயல் மூலம் சந்தோஷப்படும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரிடம் நான்கு குணங்கள் இருக்கிறதோ அவன் முனாஃபிக் ஆவான். மேலும் நான்கு குணங்களில் ஒன்று இருக்கிறதோ அவர் அதை விட்டு விட்டுவிடும் வரை முனாஃபிக்கீனின் ஒரு பண் பண்பு இருக்கும். அவை: முதலாவது, பேசும் போதெல்லாம் பொய் சொல்வான். இரண்டாவது, ஒரு வாக்குறுதி அளிக்கும் போதெல்லாம் அதை மீறுவான். மூன்றாவது, ஒரு உடன்படிக்கை செய்யும் போதெல்லாம் துரோகியாக மாறுவான். நான்காவது, சண்டையிடும் போதெல்லாம் அசிங்கமான வார்த்தைகளால் திட்டுவான். இந்த செயல்களை செய்தவரை காஃபிர் என்று அழைக்க முடியாது. ஆனால் இது கடும் பாவங்களாகும். இதற்கு தௌபா, அதாவது அல்லாவிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால் இதற்கு கடுமையான தண்டனை உண்டு. முனாஃபிக் என்பவன் காஃபிரை விட மோசமானவன். ஏனென்றால் அவன் முகத்துக்கு பின்னால் இருக்கும் எதிரியாவான். அதனால் அல்லாஹ் அவனது முடிவை குஃபாரின் முடிவை விட படு பயங்கரமானதாக வைத்துள்ளான். பெயர் மட்டும் முஸ்லிமாக இருந்து செயல் முழுவதும் இஸ்லாத்திற்கு எதிராக இருந்தால் இதுவும் மிகவும் பயங்கரமானது. உங்கள் நடத்தையில் கவனம் கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். லா இலாஹ இல்லல்லா என்று சொன்னால் மட்டும் போதாது, அதை மனதால் நம்பி செயல்கள் மூலம் நிரூபிக்கவும் வேண்டும். இந்த ஆயத்தில் நமக்கு என்ன தெரிய வருகிறதென்றால், முஃமீன் என்று சொல்லும் அனைவரும் முஃமீனாக இருக்க மாட்டார்கள். நாவினால் மட்டுமே இஸ்லாத்தை ஒப்புக்கொள்வதில் ஒரு நன்மையும் கிடைக்காது. அவனது உண்மையான செயல்கள் அவன் வெளியிடுவதிலிருந்து வேறுபட்டவையாக இருந்தால் அவன் முனாஃபிக் ஆவான். ஈமான் என்றால் என்ன? நாவினால் ஒப்புக்கொள்வது, மனதால் ஏற்றுக்கொள்வது, செயல் மூலம் நிரூபிப்பது. அல்லாவின் மேல் நம்பிக்கை வைத்தவனின் செயலில் குறைபாடு இருந்தால் அவன் விளிம்பு நிலையில் இருக்கிறான் என்று அர்த்தம். அவனது செயல்கள் மீது கவனம் கொண்டு அவனை திருத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. அவர்கள் அல்லாஹ்வையும் முஃமின்களையும் ஏமாற்ற நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள் என்பதை கூட உணராமல் இருக்கிறார்கள். யுஹாதிஊன ஹிதா என்ற வார்த்தையில் இருந்து வருவது. ஹிதா என்றால் இங்கே ஏமாற்றுவது என்று அர்த்தம். இந்த வார்த்தையின் நேரடி அர்த்தம் மறைப்பது, தெளிவில்லாமை, விஷயத்தை சுத்தி வளைப்பது. ஹதஅஹு என்றால் அவன் ஏமாற்றினான் என்று அர்த்தம். எப்படி என்றால் மற்றவனுக்கு தெரியாமல் தந்திரமாக மோசமான நோக்கத்துடன் செயலிட்டு ஏமாற்றுவது. ஏமாற்ற நினைப்பவன் ஒருபோதும் ஏமாற்ற நினைப்பவனின் நலன் விரும்பியாக இருக்க மாட்டான்.
அல்லாவிடமே புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளவும் அவனை ஏமாற்றவும் முயற்சிப்பதாக இந்த வசனங்கள் முனாஃபிகீன்களை கண்டிக்கின்றன. இருப்பினும் அவர்களில் யாருக்கும் அத்தகைய நோக்கம் இருந்து இருந்திருக்கவோ அல்லது அத்தகைய சாத்தியத்தை நினைத்து கூட பார்க்கவோ முடியாது. அவர்கள் உண்மையில் செய்து கொண்டிருந்தது புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முஸ்லிம்களையும் ஏமாற்ற முயற்சிப்பதாகும். அல்லாஹ் இந்த முயற்சியை தன்னை ஏமாற்றும் முயற்சியுடன் ஒப்பிட்டுள்ளான். இதன் மூலம் ஒரு இறை தூதருக்கு எந்த வகையிலும் கீழ்ப்படியாத ஒரு மனிதன் இறுதியில் அல்லாஹ்வுக்கே கீழ்ப்படியாத குற்றவாளி என்பதை குறிப்பிட்டுள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏமாற்றுவது அல்லாஹ்வை ஏமாற்றுவதற்கு சமமாகும். வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். அவர்கள் தங்களைத்தான் ஏமாற்றிக் கொள்கிறார்கள் என்று கூட அவர்களுக்கு புரியவில்லை. யஷ்உரூன் கொஞ்சம் கூட புரியவில்லை, உணரவில்லை. அல்லாஹ் ஆலிமுல் கைபாவான், அனைத்தும் அறிந்தவன். அவனை ஏமாற்ற நினைப்பவன் கடைந்தெடுத்த முட்டாளாகத்தான் இருப்பான். அல்லாஹ்வை நம்புகிறவர்களை ஏமாற்றுவது ஆபத்தானது. ஹதீஸில் அல்லாஹ் சொல்கிறான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்பி. என்னுடைய பக்தியுள்ள அடியாருக்கு விரோதம் காட்டுபவருக்கு எதிராக நான் போர் புரிவேன் என்று. புகாரியின் ஹதீஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி இரண்டாவது ஹதீஸ். அல்லாஹ்வுடன் போர் புரிய மனிதனால் முடியுமா என்ன? ஏமாற்றுபவனுக்கு அல்லாஹ்வை பற்றிய அறிவு இல்லை, அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றிய புரிதல் இல்லை, அல்லாஹ்வின் மகத்துவத்தை பற்றிய அறிவு இல்லை. இருந்தால் ஒருபோதும் கனவில் கூட அல்லாஹ்வை ஏமாற்ற நினைக்க மாட்டான். ஒரு காய்ந்த இலை கூட அல்லாஹ் அறியாமல் அல்லாஹ்வின் அனுமதியின்றி மரத்திலிருந்து விழாது. முனாஃபிகீனின் முனாஃபிக்கான செயல்களால் அல்லாஹ்வுக்கோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ அல்லாஹ்வையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றுபவர்களுக்கோ ஒரு நஷ்டமும் இல்லை. முழுதாக நஷ்டமடைவது, முழுவதுமாக இல்லாமல் போவது முனாஃபிக்காக இருப்பவன்தான். ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா வலஹும் அதாபுன் அலீமும் பிமா கானூ யக்திபூன். அவர்கள் உள்ளத்தில் நோய் இருக்கிறது, எனவே அல்லாஹ் அவர்களின் நோயை அதிகப்படுத்திவிட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்ததால் அவர்களுக்கு வேதனையான தண்டனை உண்டு. இந்த ஆயத்தில் அவர்கள் ஏன் பொய் சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் விவரிக்கிறான். அவர்களின் உள்ளத்தில் நோய் இருக்கிறது, அதனால் அவர்கள் சுயமாக சிந்திக்கக்கூட முடியவில்லை. நோய் என்னவென்றால் சந்தேகத்தின் நோய், நம்பாமையின்மையின் நோய், துனியாவின் ஆசைகள் மோகம் என்ற நோய். நோய் வந்தால் அதற்கு மருந்து செய்ய வேண்டும். ஆனால் இவர்கள் அதை செய்யவில்லை.
அதனால் அல்லாஹ் இவர்களின் நோயை அதிகப்படுத்தினான். உள்ளத்தின் நோய் இரண்டு வகைப்பட்டது. ஒன்று சந்தேகம், இரண்டாவது காமம். இவர்களுக்குள் இருக்கும் சந்தேகத்தினால் முழுமையாக நம்பிக்கை கொள்ள முடியவில்லை. இஸ்லாத்தை உண்மை என்று நம்ப முடியவில்லை. மனதில் முழு நம்பிக்கை இல்லை என்றால் பிறகு அமலும் செய்ய முடியாது. வலுவான நம்பிக்கை இல்லை என்றால் அமல் தளர்வாக இருக்கும். மற்றது காமம். இதில் விபச்சாரம், பாவங்களை விரும்புவது, காமத்தின் மீது மோகம், ஒழுக்கக்கேடான சிந்தனைகள் என இருப்பவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மறுமையை பற்றிய அக்கறையோ பயமோ கொஞ்சம் கூட இல்லை. அதற்காக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. இவர்கள் துனியாவின் பின்னால் ஓடுபவர்கள், துனியாவை பற்றி மட்டுமே கவலைப்படுபவர்கள். அதனால்தான் இவர்கள் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். போரில் கிடைக்கும் பொருள்களில் இவர்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்கும் என்று. இவர்கள் இவர்களுடைய நோய்க்கு மருந்து செய்ய தயாராக இல்லை. அல்லாவிடமிருந்து வஹி மூலம் புது ஆயத் அல்லது கட்டளை வந்துவிட்டால் முஃமின்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபஸாதத்து ஈமானன் வஹும் யஸ்தப்ஷிரூன். தௌபா நூற்றி இருபத்தி நாலாவது ஆயத். அதே நேரம் வஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதத்ஹும் ரிஜ்ஸன் இலா ரிஜ்ஸிஹிம் வமாத்து வஹும் காஃபிரூன். தௌபா நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆயத். எவர்களுடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களுக்கு அது அவர்களினுள் இருக்கும் தீமையுடன் மேலும் தீமையை அதிகப்படுத்தும். மேலும் அவர்கள் காஃபிர்களாக இருக்கும் நிலையிலேயே இறந்து போவார்கள். இறந்ததற்கு பிறகும் வேதனை மிகுந்த வலி மிகுந்த தண்டனை, அடிமட்டத்தின் கீழே உள்ள நரகம். முனாஃபிக்கீன்களுக்கு அங்கே தண்டனை என்பது நினைத்தாலே கதி கலங்கும். தொடர்ந்து காயங்கள் ஏற்பட்டால் வழி வலி அதிகரிக்கும். நரகத்தின் அடிமட்ட தளத்தில் இருப்பார்கள். அங்கே வலிக்கு பின் வலியை அனுபவிப்பார்கள். அவர்கள் வேதனை வேதனையிலிருந்து நரகத்திலிருந்து வெளியேற விரும்பும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் அதனிடம் திரும்ப கொண்டு கொண்டு வரப்படு படுவார்கள். மேலும் எரியும் நெருப்பின் வேதனையை சுவையுங்கள் என்று கூறப்படும். பொது மருத்துவ அர்த்தத்தில் நோய் என்பது ஒரு மனிதன் தன்னை ஆரோக்கியமாக வைத்திருக்க தேவையான கூறுகளின் சமநிலையான விகிதத்தை இழந்துவிட்ட ஒரு நிலை.
இதனால் அவனது உடல் இனி சரியாக செயல்பட முடியாது. இது இறுதியில் அவனது முழுமையான அழிவுக்கு வழிவகுக்கும் புனி வழிவகுக்கும். புனித குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் நோய் என்ற சொல் மனநோய் நிலைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இவை மனிதன் எந்த அளவிலான ஆன்மீக முழுமையை அடைவதை தடுக்கின்றதென்றால், அவை படிப்படியாக நல்ல செயல்களை செய்யும் திறனையும் சாதாரண மனித ஒழுக்கத்தையும் கூட இழக்கச் செய்கின்றன. பின்னர் அவன் ஆன்மீக மரணத்தை சந்திக்கிறான். உடலின் நோய்கள் நான்கு சுவைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்விலிருந்து எழுகின்றன. இதயத்தின் நோய்கள் ஒருவரின் உடல் ஆசைகளுக்கு சரணடைவதிலிருந்து எழுகின்றன. இந்த வசனத்தின்படி அவர்களின் இதயங்களில் மறைந்திருக்கும் நோய் அவநம்பிக்கை மற்றும் சத்தியத்தை நிராகரிப்பதாகும். இது ஆன்மீக நோயைப் போலவே உடல் ரீதியான நோயாகும். தன்னை படைத்தவனுக்கும் போஷித்தவனுக்கும் நன்றியுணர்வு இல்லாமல் இருப்பதும் அவனுடைய கட்டளைகளுக்கு எதிராக செல்வதும் ஆன்மீக ரீதியில் நோயுற்றிருக்கிறான் என்பது மிகவும் வெளிப்படையாக தெரிகிறது. மேலும் அற்ப உலக லாபங்களுக்காக இந்த அவநம்பிக்கையை மறைத்து வைத்திருப்பதும் ஒருவர் தனது மனதை வெளிப்படுத்த தைரியமில்லாமல் இருப்பதும் ஆன்மாவின் ஒரு நோயாகும். முனாஃபிக் எப்போதும் எப்போதும் வெளிப்பட்டு விடுவோமோ என்ற பயத்தில் நடுங்கிக் கொண்டிருப்பதால் நயவஞ்சகம் ஒரு உடல் நோயாகும். பொறாமை என்பது பாசாங்குத்தனத்தின் அவசியமான ஒரு அங்கமாக இருப்பதால் உலகில் முஸ்லிம்கள் வலுவடைவதை அவனால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆனாலும் ஏழை நயவஞ்சகனால் தனது இதயத்திலிருந்து விஷத்தை இறக்கி வைப்பதில் கூட திருப்தி அடைய முடியாது. இந்த பதற்றம் அனைத்தும் உடல் ரீதியான நோயாக வெளிப்படுவதில் ஆச்சரியமில்லை. இங்கே இன்னொரு நுட்பமான மற்றும் மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயம் உள்ளது. இந்த வசனங்களின்படி பொய் சொன்னதற்காக நயவஞ்சகர்கள் கடுமையான தண்டனையை சந்திப்பார்கள். இப்போது அவர்களின் மிக பெரிய குற்றம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களில் அவநம்பிக்கை மற்றும் பாசாங்குத்தனமாகும். மேலும் அவர்கள் தங்கள் இதயங்களில் முஸ்லிம்களுக்கு எதிராக பொறாமை மற்றும் வெறுப்பை வளர்த்து கொள்வது மற்றும் உண்மையில் அவர்களுக்கு எதிராக சதி செய்வது போன்ற பிற குற்றங்களையும் செய்து வந்தனர். ஆனாலும் இங்கே கடுமையான தண்டனை அவர்களின் பொய் சொல்லும் பழக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது அடிப்படையில் இந்த மோசமான பழக்கம் அவர்களின் உண்மையான குற்றம் என்பதற்கான அறிகுறியாகும். இது படிப்படியாக அவர்களை பாசாங்குத்தனம் மற்றும் அவநம்பிக்கைக்கு இட்டுச் சென்றது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் நயவஞ்சகமும் அவநம்பிக்கையும் மிக பெரிய குற்றங்களாக இருந்தாலும் அவை பொய் சொல்லும் பழக்கத்திலிருந்து எழுகின்றன.
இஸ்லாத்தில் பொய்க்கு இடமில்லை. குழந்தைகளிடம் கூட பொய் சொல்ல அனுமதி இல்லை. இஸ்லாம் உண்மையை அடிப்படையாக கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொய் சொல்வதை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் பொய் சொல்வது தீமைக்கு வழிவகுக்கும், தீமை நரகத்திற்கு வழிவகுக்கும். ஒரு மனிதன் பொய்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் அவனை பொய்யனாக பதிவு செய்து விடுவான். இது முஸ்லீமின் ஹதீஸ் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஏழாவது. ஈமானும் உள்ளத்தில்தான் உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக உங்களில் ஒருவரின் நம்பிக்கை ஒரு சட்டை தேய்ந்து போவது போல அவருக்குள் தேய்ந்து போகும். எனவே உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கையை புதுப்பிக்க அல்லாஹ்விடம் கேளுங்கள். இந்த தேய்மானம் கவனக்குறைவு, பாவம் மற்றும் சோம்பேறித்தனத்தால் ஏற்படுகிறது. ஒரு ஆடை காலப்போக்கில் மங்கிவிடுவதைப் போல. ஈமான் என்பது நம் மனதில் ஏற்ற இறக்க தாழ்மையுடன் சில நேரம் கூடுதலாக இருக்கும், சில நேரம் குறைவாக இருக்கும், ஃப்ளக்சுவேட் ஆகிக்கொண்டேதான் இருக்கும். நான் ஈமான் கொண்டு விட்டேன், இனி என் மனதை யாரும் அசைக்க முடியாது என்ற ஓவர் கான்ஃபிடென்ட் உடன் இருக்க வேண்டாம். ஈமானை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். தொழுகை, ஓதல் மற்றும் முத்தகீனின் அத்தனை அமல்கள், பயான் கேட்பது, ஹதீஸ் படித்து தெரிந்து கொள்வது, குர்ஆன் தஃசீரை பற்றி விவரங்களை அறிய முயற்சி செய்வது, சதகா செய்வது, அல்லாஹ்வுடைய திக்ர் செய்வது என நல்ல அமல்களை செய்து கொண்டே இருந்தால் ஈமானும் ரிஃப்ரெஷ் ஆகிக் கொண்டே இருக்கும். மனம் ஒரு குரங்கு என்று தமிழில் சொல்வார்கள். ஏன்? குரங்கு ஒரு இடத்தில் இருக்காது, அங்கங்கே பாய்ந்து கொண்டேதான் இருக்கும். அதே போல் ஈமானும் ஒரே மாதிரி இருக்காது. நல்லது செய்தால் கூடும், கெட்டது செய்தால் குறையும். மனிதர்களாகிய நாம் நாள் முழுவதும் நல்லதை மட்டும்தான் செய்கிறோம் என்று யாரும் சொல்ல முடியாது. ஹுசைஃபா பின் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான்கு வகையான இதயங்கள் உண்டு. போர்வையில் மூடப்பட்ட இதயம், இது காஃபிரின் இதயமாகும். வளைந்த இதயம், இது முனாஃபிக்கின் இதயமாகும். கலப்படம் இல்லாத இதயம், அதன் விளக்கு பிரகாசமாக எரியும், இது முஃமினின் இதயம். இன்னொரு இதயம், இதில் ஈமானும் உள்ளது, நிஃபாக்கும் உள்ளது. சோ இஸ்லாம் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளாத வரை இதயத்தில் உள்ள நோய் அதிகரித்து கொண்டே போகும். இந்த நோய் அதிகரிக்க காரணமான செயல்களும் உண்டு. இஸ்லாத்தை நம்பிய பின் குஃப்ரின் பாதையில் செல்வது, அல்லாஹ்வின் ஆயத்திலிருந்து விலகிச் செல்வது, அதை பற்றி தெரிந்தும் தெரியாததைப் போல இருப்பது, இல்லை ஆயத்தை பற்றி தெரிந்த பிறகும் இது எனக்கு இல்லை, நான் இப்படிப்பட்டவன் அல்ல என சுதாரிப்பது. சஹாபாக்கள் ஆயத்தை கேட்ட பின் கடும் யோசனைக்குள்ளாவார்கள், எனக்குள் அப்படி தவறான நடைமுறைகள் ஏதும் இருக்கிறதா என்று.
மற்றது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாமல் இருப்பது, பொய் சொல்வது. ஈமானும் பொய்யும் ஒரு இதயத்துக்குள் இருக்க முடியாது. உலக ஆசைகள், அற்பமான ஆசைகள், மோசமான நடத்தை, மனிதர்களுடன் பழகுவதில் அதிக நேரம் செலவழிப்பது, மனம் போன போக்கில் செயல் செய்வது, அல்லாவை விட வேறொருத்தரின் மேல் அதிகம் அன்பு வைப்பது, அதிகமாக சாப்பிடுவது, அதிகமாக தூங்குவது, அளவுக்கு அதிகமாக பேசுவது. ஜாக்கிரதை, இவைகள் நம்முள் இருக்கிறதா என்ற கவனம் வேண்டும். நம்மை படைத்தவன் சொன்னதை செய்யாமல் அதற்கு எதிரானவைகளை செய்து வந்தால் ஈமானுள்ள இதயமும் நோய்பட்டுவிடும். பிறகு நம் முடிவு அதாபுன் அலீம், வேதனை மிக்க தண்டனை. அல்லாஹ் நம் இதயங்களை பொய்யிலிருந்து காப்பாற்றுவானாக, குஃப்ரிலிருந்து காப்பாற்றுவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.